அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, வராஹி அம்மனுக்கு 7 சனிக்கிழமை நீங்கள் இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தீராத பிரச்சனையும் தீரும், தீராத கடனும் தீரும், தீராத நோயும் தீரும். அனைத்து வகை பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு 7 வார சனிக்கிழமை வராகினை வந்து வழிபாடு செய்வதாம். இந்த 7 வாரம் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு, சனிக்கிழமை மட்டும் நீங்கள் 7 வாரம் தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு 3 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். வராஹி அம்மனுக்கு உகந்த தினம் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாள் பஞ்சமி இந்த மாதிரி சிறப்பான தினம் வராகினிக்கு வந்தது அப்படின்னா பொதுவாக இந்த நாள் ரொம்ப சிறப்புக்குரிய நாள். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து இந்த நாளன்று வழிபாடு செய்கிறதுனால நமக்கு வந்து இந்த ஜாதக ரீதியாக பிரச்சனை, தோஷங்கள் ஏதேனும் கிரகத்தால் சம்மந்தப்பட்ட அந்த சனி திசை இந்த மாதிரி திசைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த நேரம் சரியில்லைங்கிறாங்க, இந்த திசை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட சனிக்கிழமை வழிபாடு நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த திசைகளால் நமக்கு அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. முக்கியமாக இந்த சனி திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, ஏன்னா அதுதான் பார்த்திங்கன்னா அந்த சரியில்லாமல் இருக்கும். ரொம்ப மோசமானது இந்த 3 திசை தான். இந்த திசைகள் நடக்கும்போது ரொம்ப கஷ்டங்கள், ரொம்ப ஏமாற்றங்கள், கடன் பிரச்சனைகள் நிறைய வரும். இந்த மாதிரி திசைகள், குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி காரணம் இல்லாமல் பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனை லைஃப்பில் இருக்குது அப்படின்னா கூட நம்ம நம்பிக்கையோட சனிக்கிழமை தினத்தன்று வராகினை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நிச்சயமாக அதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வந்து வராஹி அம்மன் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் வந்து முன்னேறி போவதற்கான தைரியம் உங்களுக்கு அன்னை கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கிற பிரச்சனை நீங்களே சரி பண்ணுற அளவுக்கு தைரியத்தை அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சனிக்கிழமை வழிபாடு அந்தளவுக்கு விசேஷமான வழிபாடு. சரி, எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு இப்போ படம் சிலை இருக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிடுறேன். வராகியம்மனுடைய படத்திற்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்துட்டு ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேலே நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை செல்ஃபில் தான் எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் செல்ஃப்லேயே வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதற்கு முன்னாடி வாழை இலை அல்லது அரச இலை, அரச இலை வந்து ஒரு 5 இலையை சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு அது பெருசாக தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தாம்பூல தட்டு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து அதில் தான் தீபம் ஏற்றணும். எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னா தானியங்கள் தேவை. சனிக்கிழமைனாலே தானியங்கள் வைத்து வழிபாடு செய்யணும். என்னென்ன தானியங்கள் முக்கியமாக தேவைன்னா உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, தோல் உளுந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த உளுந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பருப்பு வகையில் அந்த பாசி பயறு, பாசி பருப்பு, கம்பு, கேழ்வரகு, துவரம்பருப்பு, அப்புறம் இன்னும் என்னென்ன தானியங்கள் இருக்கோ ஒரு 5 வகை தானியங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. தட்டாம்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் ஏகப்பட்ட தானியங்கள் இருக்கு இல்லையா? அதில் ஒரு 5 வகை தானியமோ அல்லது 9 வகை தானியமோ, தானியங்கள் நிறையா இருக்கின்றது. அதில் குறைஞ்சது நம்ம 5 எடுக்கணும். 9 வகை தானியம் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ நமக்கு வந்து இந்த பூஜா ஸ்டோரில் நவதானியம் கேட்டோம்னா அவங்க மொத்தமாக கலந்து ஒரு பாக்கெட் இருக்கும். அந்த பாக்கெட் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் எடுத்தால் போதும். ஒரு கைப்பிடி அளவு மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அந்த ஒரு பாக்கெட்டு உங்களுக்கு 7 வாரம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் நீங்கள் ஏற்ற போகிறீங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அந்த தானிய பாக்கெட் மட்டும் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறத வச்சு எல்லா பருப்புலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். எடுத்துகிட்டு அந்த தட்டுலேயோ அல்லது வாளிலையோ நல்லா பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றினா போதும். அகல் விளக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிடமாவது கட்டாயமாக நமக்கு அந்த தீபம் இருக்கணும். அதனால் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி 20 to ஒரு 30 நிமிடம் கட்டாயமாக நமக்கு அந்த தீபம் எரியணும். அதற்கப்புறம் நீங்கள் குளிர வச்சுக்கலாம். இல்லைன்னா தானாக குளிர்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி தானாக குளிர்றது வந்து யாருக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் இருக்குல்ல, நீங்கள் வந்து குளிர வச்சுக்கோங்க. இந்த தீபம் நல்லா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து வச்சு பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பாங்க வராகினி. இப்போ நீங்கள் தீபம் ஏற்றியாச்சு. நெய்வேத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஒரு கல்கண்டு வைத்தா கூட போதும், ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்தா கூட போதும். இதற்கு நீங்கள் ஸ்பெஷலாக எது வைக்கணும் அது வைக்கணும்லாம் இல்லை. ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சா கூட போதுங்க. அதில் 2 துளசி இலையை போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமையில், அதனால் துளசி இலை வைப்பது ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் தண்ணீரில் துளசி இலை போட்டு இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக எதுவுமே சொல்ல வேண்டாம். ஓம் ஸ்ரீம் வராகிய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. 9 முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. அர்ச்சனை பண்ணணுமா வேண்டாம், அர்ச்சனைலாம் பண்ண தேவையில்லை. பண்ணணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமத்தால், சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நீங்கள் 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு 10 நிமிடம் டு ஒரு 5 நிமிடம் வராஹி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த தீபச்சுடரில் அன்னை எழுந்துள்ள செய்து உங்களுக்கு நிச்சயமாக காட்சி கொடுப்பாங்க. என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, மனக்கவலை இருக்கோ அத்தனையும் சொல்லி எனக்கு சரியாக வேண்டும், அதற்கான வழிகள் எனக்கு கொடுங்க, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்னு தெரில, கடனை நான் எப்படி சரி பண்ணணும்னு தெரியல, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, நீங்கள் தான் எனக்கு வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்கள் நடக்கும். இந்த சனிக்கிழமை வழிபாடு பிரச்சனை தீர்ப்பதற்காக தான், ஸ்பெஷலாக பிரச்சனை தீர்ப்பதற்காக தான். நீங்கள் இல்லைங்க வேறு எதற்காக நம்ம வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் செய்யணும்னு வழிபாடு செய்யலாம்னு வழிபாடு செய்யலாம். ஆனால் இது வந்து பிரச்சனை தீர்ப்பதற்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு 100% சீக்கிரமாக ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7 சனிக்கிழமை செய்யணும். இதில் வந்து ஒரு சில சனிக்கிழமை வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 2 வாரம் சனிக்கிழமை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, மூன்றாவது வாரம் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சனிக்கிழமையை விட்டுட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை பண்ணுவீங்களா, அது மூன்றாவது வாரமாக நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. மொத்தம் 7 சனிக்கிழமை நீங்கள் செய்யணும். பூஜை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா, ஒன்று காலை நீங்கள் செய்யலாம், காலை 6 to 7 செய்யலாம், பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை தினத்தன்று நீங்கள் இதை செய்து பாருங்கள். வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். கவலைகள்லாம் உங்களுக்கு கடந்து போயிடும். காலம் உங்களுக்கு கடத்தி எப்படி செல்லுமோ அதே போல் உங்களுக்கு இந்த 7 வாரத்துக்குள்ள உங்களுக்கு எல்லா வித பிரச்சனையும் வந்து வர தீர்த்து வச்சிருவாங்க. நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியம் உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கும். இவ்வளோ தான் எளிமையான வழிபாடு. நீங்கள் வராஹி அம்மன் படமோ சிலை இருக்குன்னா அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. நவதானிய தீபம் நீங்கள் ஏற்றிக்கோங்க. தானியங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஏறாவது வைத்தா கூட போதும். வச்சுட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அன்னைட்ட கோரிக்கை வைங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது சரி பண்ணி கொடுங்க தாய் அப்படின்ட்டு. நிச்சயமாக சரியாகும். 7 வாரம் இதே போல் நீங்கள் வழிபாடு செய்துட்டு அந்த தானியத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது நீங்கள் சனிக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த தானியங்களை எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடணும். அதுதான் நீங்கள் செய்யணும். நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், பறவைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. இல்லைன்னா நல்லா ஊற வச்சு பசுமாடுக்கு கூட தானமாக கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் வந்து இல்லைன்னா ஓடும் நீரில் விட்டுருங்க. அப்படி விடும்போது நமக்கு அந்த ஏதேனும் ஒரு உயிரினத்துக்கு நம்ம தானியம் பயன்படணும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், எல்லா வகை பிரச்சனையும் தீரும். எல்லா பிரச்சனைக்குமே இது வந்து ஒரு தீர்வு தான். அடுத்து பார்த்திங்கன்னா சிலை இல்லாதவர்கள், படம் இல்லாதவர்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சால் போதும். இல்லை மஞ்சள் விநாயகர் மாதிரி நம்ம வந்து வராகியம்மனுக்கு மஞ்சள் பிடிச்சு வச்சு வழிபாடு செய்யலாம். ஸோ ரெண்டுமே உங்களுடைய விருப்பம் தான். இப்போ நீங்கள் மஞ்சள் பிடித்து வைத்தும் வழிபாடு செய்யலாம். அல்லது தீபம் மட்டும், ஒரு அகல் தீபம் மட்டும் இந்த தானியம் ஒரு தாம்பலத்தட்டில் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபச்சுடரில் varahi அன்னை இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எழுந்தருள செய்து அந்த தீபத்தை சுற்றி நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா எந்த பூக்கள் வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம். நம்மக்கிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை வைத்து கூட நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். நீங்கள் வைத்துட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். சிம்பிளாக தான். உங்களுக்கு நெய்வேத்தியம் என்ன வைக்கணுமோ வைத்துக்கொள்ளலாம். நான் சொல்வது வந்து ரொம்ப எளிமையான பூஜை சொல்கிறேன். இவ்வளோதான், ரொம்ப எளிமையானது. மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். மஞ்சள் வச்சு நீங்கள் பிடிச்சு வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, அதாவது மஞ்சள் பிடிச்சு ஒரு வெற்றிலையோ அல்ல ஒரு தட்டுலையோ வச்சு நீங்கள் வந்து அந்த மஞ்சளை தான் நம்ம வராஹி அம்மனை நினச்சி பிரார்த்தனை பண்ணி வச்சிங்க அப்படின்னா, சனிக்கிழமை இரவு வழிபாடு செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே இந்த மஞ்சளை எடுத்து தண்ணீரில் கரைச்சி வீட்டில் இருக்கிற செடி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் நீங்கள் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இது நல்லா தண்ணீரில் கரைச்சிக்கோங்க. அந்த மஞ்சளை மறைச்சிட்டு நீங்கள் வந்து நம்ம கால்படாத இடத்துல நம்ம அந்த தண்ணீரை வந்து ஊற்றிடலாம். நம்ம வீட்டு சைடு மண் இருக்கும் பார்த்திங்களா, இல்லை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இல்லை ஓடும் தண்ணீர் நம்ம வீட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஓடும் தண்ணீரில் அந்த மஞ்சளை போட்டுருங்க.
ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாழ்க்கை நிச்சயமாக நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் அன்னை தருவாங்க. நீங்கள் செய்து பாருங்கள். 7 சனிக்கிழமைக்குள்ளே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இல்லாத வீடு கிடையாது. ஸோ நமக்கு வந்து அதை வந்து சரியாக மாட்டேங்குது, ரொம்ப ஒரு கவலை அதில் நீங்கள் இருக்கிறீங்க, டிப்ரெஷனில் இருக்கிறீங்களா, செஞ்சு பாருங்கள். இல்லை என்னால் சரி பண்ண முடியும் அப்படி இருக்கிறவங்க பிரச்சனை கிடையாது. அதிகமான மனக்கவலையும் மனவேதனை இருப்பவங்களும் இதை செய்து பாருங்கள், சரியாயிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கலாம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.